ஓம் நமச்சிவாய நாராயணா. நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் கட்டாயம் இரு திருமணம் யாருக்கு நடக்கும், அந்த கிரக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இரு திருமணம், திருமணம் என்பது மிக மிக இக்காலத்தில் சுலபமாக இல்லை. காதல் திருமணம் பண்ணாலும் பெற்றோர்களால் பார்த்து நிச்சயித்த திருமணமாக இருந்தாலும் பிரிவு, முறிவு, கஷ்டங்கள், வழக்குகள்லாம் வருது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இப்போதைய சமீபத்திய காலத்தில் விவாகரத்து வழக்குகள் நிறைய இருக்கிறது. ஜாதகம் பார்த்து தான், நல்ல ஜோதிடர் பார்த்து தான் திருமணம் பண்ணோம். ஆனால் இருந்தாலும் எங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஒத்துப்போகல் அப்படின்னு நிறைய கோர்ட்டுக்கு படியேறக்கூடிய திருமண ஜோடிகள் அதிகமாக இருக்கிறாங்க. எல்லாம் திருமணத்தை முறித்துட்டு இரு இன்னொரு திருமணம் கூட பண்ணிக்கிட்டுதாங்க. இந்த திருமண முறிவு அல்லது திருமணத்துக்கு இன்னொரு திருமணத்துக்காக கூடிய வாய்ப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, திருமணம் என்றாலே ஆண் அல்லது பெண். ஆணுக்கு சுக்கிரனும் பெண்ணுக்கு செவ்வாயும் நல்லா இருக்கணுங்க. சுக்கிரன் யாருடைய ஜாதகத்தில் ஆணுக்கு நல்லா இருந்ததுன்னா அவர் மனைவியை காலம்பூராவும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய லெவலில் பிரிதலோ முறிவுகளோ இருக்காது. செவ்வாய் வலுப்பெற்ற பெண்ணுடைய ஜாதகத்தில் கணவனை பிரிந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. எந்த சூழ்நிலையும் முதல் திருமணமான கணவனை அவர்கள் விட்டு கொடுத்து வாழ விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஓரளவு அவங்க ஒரு நல்ல தம்பதிகளாக வாழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரனும் செவ்வாயும் திருமண விதிகளை நிர்ணயிக்கக்கூடிய வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லலாம். அப்போ திருமண விஷயங்களுக்கு வரும்போது ஆணின் ஜாதகத்தை எடுத்தாலும் சரி, பெண்ணின் ஜாதகத்தை எடுத்தாலும் லக்கணத்துக்கு இரண்டாம் பாவம் குடும்பஸ்தானமும் லக்கணத்துக்கு ஏழாம் பாவமான கலத்தர பாவமும் கெடவே கூடாது. சார், இரண்டாம் பாவமும் ஏழாம் பாவமும் கெட்டு போச்சு, என்ன செய்ய முடியும்? குருவுடைய பார்வை இருக்கான்னு பார்க்கணும். குரு பார்க்கிறார், சுப சுப வலுப்பெற்ற குரு பார்க்கிறார். அப்போ ஏழாம் பாவம் இரண்டாம் பாவமும் கெட்டு போகவில்லை என்று எடுத்துக்கலாம். குருவும் பார்க்கல. சனி செவ்வாயுடைய பாவ கிரகங்களுடைய சேர்க்கை அல்லது பாவ கிரகங்களுடைய பார்வை வலு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அந்த இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் முழுமையாக கெட்டுவிட்டார்கள் என்று அர்த்தம். அப்போ அந்த முழுமையாக கெடும்போது அது பெண்ணின் ஜாதகத்திலும் ஆணின் ஜாதகத்திலும் இரண்டையும் பார்த்து பதினோராம் இடத்து அதிபதி லாபங்களை தரக்கூடிய லக்கணத்துக்கு பதினோராம் இடத்து அதிபதி வலு பெற்றால் முதல் திருமணம் தோற்று இரண்டாம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
இந்த மாதிரி பார்க்கணும். குருவுடைய பார்வை இருந்துன்னா இரண்டாம் திருமணம் நடக்காது. முதல் திருமணம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பிரிவுகள் முறிவுகளுக்கு அளவுக்கு போகாது, கோர்ட்டுக்கு விவகாரத்து அளவுக்குலாம் போகாது. குரு வந்து வலிமை பெற்றவர். அவர் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை ரொம்ப பலப்படுத்துவார். அதனால் குருவுடைய பார்வை இருக்கான்னு பார்க்கணும். இதில் எல்லாமே இருக்கு. பதினோராம் இடத்து அதிபதி பலம் பெற்றிருக்கிறார் அப்படின்னா இரண்டாம் திருமணம் நடந்து விடுமா அப்படின்னு சொல்ல முடியாது. இரண்டு ஏழுக்குடிய அதிபதிகள் பலம் குறைந்து பதினோராம் இடத்து அதிபதி பலம் பெற்றால் இரண்டாம் திருமணம் நடக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படியும் இல்லை. முதல் அப்படி பலம் பெற்றிருந்தாலும் முதல் திருமணத்தோடு அந்த திருமண தம்பதியினர் நல்லா சந்தோஷமாக வாழக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஒன்பதாம் இடம் பாக்கியம். லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியம் எந்த வகையிலும் கெட்டு போகவே கூடாது. கேந்திரஸ்தானமான ஒன்று நாலு ஏழு பத்தை விட திரிகோணஸ்தானமான லக்கணம், ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியம், ஒன்பதாம் இடமான பாக்கியம். லக்னாதிபதி நல்ல வலுவாக இருக்க வேண்டும். ஐந்தாம் இடத்த அதிபதியான பூர்வ புண்ணியமும் நல்ல வலுவாக இருக்க வேண்டும். ஒன்பதாம் இடத்த அதிபதியும் வலு பெற்றிருந்தால் இந்த கணவன் மனைவிக்குள்ள முழுமையான பிரிவு ஏற்பட்டு இரண்டாம் திருமண வாய்ப்புகளும் மறுக்கப்படுகிறது. பதினோராம் அதிபதி வலு பெற்றிருந்தாலுமே பாக்கியாதிபதி வலு பெற்றால் திருமணமாகாது. லக்கணாதிபதி வலுப்பெற்றிருக்கிறார் இரண்டுடைய ஜாதகத்திலேயும் ஆண் பெண். பூர்வ புண்ணியாதிபதி குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நல்ல குடும்பம் அப்படின்னு பேர் பெற்ற குடும்பமாக இருக்கக்கூடியனா ஐந்தாம் இடத்த அதிபதி வலுப்பெற்றிருக்கிறார். இறைவனுடைய அருள் பாக்கியம் முழுமையாக நல்ல ஒன்பதாம் இடத்த அதிபதி திரிகோணாதிபதி உச்சம் ஆட்சி பெற்றிருந்தால் இவர்களுக்கு திருமணத்தில் எந்த முறிவுகளோ பிரிவுகளோ வழக்குகளோ வர வாய்ப்புகளே இல்லை. இது பதினோராம் அதிபதி பலம் பெற்றிருந்தாலும் இவர்களுக்கு இரண்டாம் திருமணத்துக்கு வாய்ப்புகள் இல்லை. அது வந்து எல்லா ஜாதகத்திலும் நம்ம பார்த்துருக்குறோம். ஏன்னா பாக்கியாதி இரண்டாம் திருமணத்தை நடத்தக்கூடிய வாய்ப்புகளை தர மறுப்பார். ஐந்தாம் இடத்த அதிபதி இவர் அப்படி பண்ணிட்டார் அப்படின்னா இந்த குடும்பத்துடைய பிரச்சனைகள், ஏன்னா இவர் அப்பா அம்மா கூட பிரச்சனைகள், அவர் இரண்டாம் திருமணம் பண்ணிட்டு போயிட்டார் அப்படின்னா இந்த முதல் திருமணம் பண்ணக்கூடிய பண்ணி அதுக்கு பிறந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அது அனாதை நிற்கும். அதெல்லாம் அப்படி நடக்கக்கூடாதுங்கிறது ஐந்தாம் இடத்த அதிபதியும் ஒன்பதாம் இடத்த அதிபதியும் இரண்டாம் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகளை தடுப்பார்கள். அப்போ இரண்டாம் திருமணம் கட்டாயமாக இரண்டாம் திருமணம் முதல் திருமணம் தோர்த்து இரண்டாம் திருமணம் நடந்தே ஆக வேண்டும் என்றால் ஜாதகத்தில் குருவுடைய பார்வை குடும்பஸ்தானத்துக்கு மேலாம் இடத்துக்கும் இல்லை. பாவகிரகங்களுடைய செவ்வாய் சனி ராகு கேதுடைய பார்வை அல்லது சேர்க்கை இருக்கிறது.
லக்னாதிபதியும் ஓரளவு பலம் குறைந்து விட்டார், பூர்வ புண்ணியாதி ஐந்து ஒன்பது கூடியவர் திரிகோணாதிபதியும் பலம் குறைந்து விட்டார் என்றால் இவர்கள் வழக்கு வம்பு பிரிவினை பிரச்சனைகள்னு சொல்லி இவர்கள் திருமண வாழ்க்கையே முற்றிலும் ஒரு நிரந்தரமில்லாமல் இரண்டாம் திருமணம் பண்ணாலும் அதுவும் தோற்று கொண்டு திருமணத்திலே குழப்பங்கள் கூடிய வாழ்க்கையாக அமையும். அதனால் கட்டாயமாக இரண்டாம் திருமண வாய்ப்புகளுக்கு பதினோராம் அதிபதி பலம் பெற்றால் மட்டும் போகாது, ஐந்து ஒன்பதும் பலம் இருந்தால் இரண்டாம் திருமணங்கள் மறுக்கப்படும். அது ஒரே வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அது சரி செய்துபட்டு பெரிய லெவலில் பிரச்சனை இல்லாமல் முறிவு இல்லாமல் அந்த திருமண வாழ்க்கை சீராக நடைபெறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.